ஜேவிபி சவப்பெட்டிகளுக்குள் அடக்கம் செய்யப்படும்.
ரெக்க கட்டி பறக்குதடி பொன்னம்பலம் சைக்கிள்.
ஏழாலைக்குள் யாழ்ப்பாணத்தை இதண்டிக் கொண்டிருக்கின்றவர்கள் எமது மண்ணிலே வெற்றி பெற்று
புழுகு மூட்டைகளை நாங்கள் இன்று அவிழ்த்து விடுகின்றோம்.
அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களே, உங்களுக்கு பகிரங்கமாக சவால் விடுக்கின்றோம். ஒரு வாக்கு தன்னும் கூட எடுத்தால் அண்ணனுடைய தம்பியாகிய நான் அரசியலில் இருந்து ஒதுங்குகிறேன்.
தேசத்தினுடைய விடுதலைக்காக மரணித்த ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான மாவீரச் செம்மல்களை மனதிருத்தி இன்றைய கூட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற தலைவர் அவர்களே, தலைவரின்றி தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ் தேசியத்திற்கு நம்பிக்கை அளிக்கின்ற விதத்தில் நாளைய தலைமகனாக உருவெடுத்துக் கொண்டிருக்கின்ற மாமனிதர் குமார் பொன்னம்பலம் ஐயாவினுடைய புதல்வன் அண்ணன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களே, பொங்கு தமிழ் நாயகன் எங்களின் செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் செல்வராஜா கஜேந்திரன் அவர்களே, ஜனநாயக தமிழரசு கட்சியினுடைய தலைவரும் மதிப்பார்ந்த சிரேஷ்ட சட்டத்தரணியும் ஆகிய தவராசா ஐயா அவர்களே, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியினுடைய வட்டுக்கோட்டை தொகுதி அமைப்பாளராகவும் இருந்த உதயன் அதிபர் சரவணபவன் ஐயா அவர்களே, மூத்த கல்வியியலாளரும் தமிழ் மக்கள் கூட்டணியின் முக்கியஸ்தராகவும் இருந்த சாவகச்சேரி மண்ணின் அடையாளம் அருந்தவபாலன் ஐயா அவர்களே, வல்வையின் சிங்கம், தலைவனின் உடன்பிறவா தம்பி, நாளைய வல்வையின் முதல்வர் அண்ணன் சிவாஜிலிங்கம் அவர்களே, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய யாழ் மாவட்ட அமைப்பாளர் மதிப்பார்ந்த முன்னாள் போராளி பொன் மாஸ்டர் அவர்களே, நாளைய யாழ் நகரத்தின் மேயர் பதவியை அலங்கரிக்க காத்திருக்கின்ற எங்களுடைய அன்புக்குரிய அண்ணன் ஆசிரியர் சங்கத்தின் தூண் தீபன் திலீசன் அவர்களே, அன்பார்ந்த மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர வணக்கங்களை கூறிக்கொண்டு, ரஜினிகாந்த் அண்ணாமலை படத்துல ஒரு பாட்டு, ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறிக்கோடி ஐயாவிண்ட பைக்கில். அந்த பாட்டை தான் மே மாதம் ஏழாம் திகதி தமிழர் தேசம் பாடப்போகின்றது. ரெக்க கட்டி பறக்குதடி பொன்னம்பலம் சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறி கோடி கஜ நின்ற பைக்கிள். ஆம், நிச்சயமாக அண்ணன் கஜேந்திரகுமாருடைய கரங்களை பலப்படுத்துவதற்காக இங்கு முக்கியமான தலைவர்கள், ஆளுமைகள் எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள். இது இனி வெறும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய சைக்கிள் அல்ல, வெறும் செல்வராஜா கஜேந்திரனுடைய சைக்கிள் அல்ல, அண்ணன் தவராசாவினுடைய சைக்கிள், அண்ணன் அருந்தவபாலனுடைய சைக்கிள், ஈஸ்வர்வாதம் சரவணபவனுடைய சைக்கிள், சிவாஜிலிங்கத்தினுடைய சைக்கிள், ஸ்ரீகாந்தாவினுடைய சைக்கிள், ஐங்கரநேசனுடைய சைக்கிள், என்னுடைய சைக்கிள், உங்களுடைய சைக்கிள், தமிழ் இனத்தினுடைய சைக்கிள் என்று நாங்கள் உரத்து சொல்லுவோம். அந்த நாளை நாங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய வெற்றி வேட்பாளர்கள் அனைவரும் இந்த நிமிடமும் தங்களுடைய வட்டாரங்களில் தங்களுடைய வெற்றியை உறுதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். களம் மாறிக்கொண்டிருக்கின்றது, காட்சி மாறிக்கொண்டிருக்கின்றது. இந்த இடத்திலே புழுகு மூட்டைகளை அவிழ்த்துவிட்டு ஆட்சிக்கு வந்த N P P, நாங்கள் பேசியதெல்லாம் பச்சை பொய் என்ற கட்சிக்காரர்கள் முழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பல புழுகு மூட்டைகளை அவிழ்த்து விட்டு தான் ஆட்சிக்கு வந்திருந்தார்கள். அந்த புழுகு மூட்டைகளை நாங்கள் இன்று அவிழ்த்து விடுகின்றோம். அவர்கள் அவிழ்த்து விட்ட முதலாவது புழுகு மூட்டை ஏப்ரல் இருபத்தோராம் திகதிக்கு முதல் ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய குற்றவாளிகளை சிறைகளிலே அடைப்போம் என்றார்கள். மக்களும் நம்பினார்கள். கேவலம் இன்னமும் விசாரணைகள் கூட ஆரம்பமாகவில்லை. மத்திய வங்கியை கொள்ளையடித்த ரணில் விக்ரமசிங்கவை சிறைக்குள்ளே தள்ளுவோம் என்றார்கள். ஒன்றுமே நடக்கவில்லை. நாட்டை கொள்ளையடித்த ராஜபக்சேக்களை சிறைக்குள் தள்ளுவோம் என்றார்கள். அதுவும் நடக்கவில்லை. ராஜபக்சேக்கள் கொள்ளையடித்த பணத்தை உகண்டாவில் இருந்து கொண்டு வருவோம் என்றார்கள். ஒரு சதத்தை தன்னும் எடுக்க முடியவில்லை. மலையக தமிழர்களின் சம்பள பிரச்சனையை தீர்ப்போம் என்றார்கள். ஒரு சதத்தை தன்னும் கூட்டவில்லை. மின் கட்டணத்தை முப்பது வீதமாக்குவோம் என்றார்கள். அதுவும் பகல் கனவாகிவிட்டது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்றார்கள். அரசியல் கைதிகளை விடுவிப்போம் என்றார்கள். காணாமலாக்கப்பட்டோரை கண்டுபிடிப்போம் என்றார்கள். உதயன் பத்திரிகையை தாக்கியவர்களை சிறைக்குள் தள்ளுவோம் என்றார்கள். உணவுக்கும் மருந்துக்கும் புத்தகங்களுக்கும் விதிக்கப்பட்ட வரியை நீக்குவோம் என்றார்கள். ஒன்றுமே நடக்கவில்லை. அத்தனையும் பச்சை பொய்கள். சொல்லுவார்கள், கூரையில ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானத்தில் ஏறி வைகுண்டம் போனானாம் என்று. அத்தனை புழுகு மூட்டைகளையும் அவிழ்த்து விட்டு ஆட்சிக்கு வந்தவர்கள் யாழ்ப்பாண மக்களை ஏமாற்றுவதற்காக இப்பொழுது பல பல புழுகு மூட்டைகளை அவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவற்றில் முதன்மையானது யாழ்ப்பாண வீதிகளை அபிவிருத்தி செய்வதற்கு ஐயாயிரம் மில்லியனை ஒதுக்கி இருக்கிறோம் என்று ஒரு அண்ட புழுகை, ஆகாச புழுகை அவிழ்த்து விட்டிருக்கிறார்கள்.
உண்மையில் அது யாழ்ப்பாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி அல்ல, ஒட்டுமொத்த வடமாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி. வடமாகாணத்துக்கு ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்றால் வடமாகாணத்தில் ஐந்து மாவட்டங்கள் இருக்கிறது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு. ஒரு மாவட்டத்துக்கு ஆயிரம் மில்லியன். ஆகவே யாழ்ப்பாணத்துக்கு வெறும் ஆயிரம் மில்லியன். அதிலும் நகைப்புக்குரிய விடயம் என்னவென்றால், கடந்த ரணிலினுடைய ஆட்சி காலத்தில் யாழ்ப்பாணத்திற்கு ஆயிரத்தி முன்னூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த நிதியை கூட ஒதுக்காது வடமாகாணத்துக்கு ஐயாயிரம் மில்லியனை ஒதுக்கிவிட்டு யாழ்ப்பாணத்தாருக்கு கணக்கு படிப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் சந்திரசேகரனும் ரஜீவனும் இளங்குமரனும் டாக்டரும். இவர்களுக்கு எமது மக்கள் வாக்குகளால் பதிலடி கொடுத்து எமது மண்ணிலிருந்து ஒரு வாக்கை தண்டும் இந்த சிங்கள கட்சிகளுக்கு அளிக்காது. இது தமிழர் தேசம், இது மாவீரர்கள் விதைக்கப்பட்ட மண், புதைக்கப்பட்ட மண். நாங்கள் ரோட்டுக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் பாச்சோருக்கும் போராடவில்லை என்பதை வாக்குகளால் பதிலடியாக வழங்க வேண்டிய நேரம் வந்திருக்கின்றது. ஊழலை ஒழிக்கப் போகின்றார்களா? அனுரகுமாரவும் அவருடைய படைகளும் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடம் ஒரு கேள்வி, கடந்த மே தினத்திற்கு ஐயாயிரத்தி ஐநூறு பேருந்துகள் வரும் என்று நீங்கள் போலீசாருக்கு அறிவித்திருந்தீர்கள். ஒரு பேருந்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் என்றால் ஐயாயிரத்தி ஐநூறு பேருந்துகளுக்கும் இருபத்தேழு கோடி ரூபாய். ஒரு பேருந்துக்கு அறுபதாயிரம் ரூபாய் படி உணவு, சாப்பாடு, தண்ணீர் செலவு என்றால் ஐயாயிரத்தி ஐநூறு பேருந்துகளுக்கு முப்பத்தி மூன்று கோடி ரூபாய். எல்லோருக்கும் தொப்பி கொடுத்தீர்கள், டிஷர்ட் கொடுத்தீர்கள், தண்ணீர் கொடுத்தீர்கள், பிரமாண்ட மேடை அமைத்தீர்கள். அதற்கு ஒரு பத்து முதல் பதினஞ்சு கோடி, மொத்தம் எழுபத்தைந்து கோடி ரூபாயை ஒரு கூட்டத்திற்காக செலவிட்டிருக்கிறீர்கள். அந்த பணம் எங்கிருந்து வந்தது? எந்த நாட்டிடம் உங்களுடைய சிங்கள நாட்டை அடகு வைத்திருக்கிறீர்கள்? உங்கள் சிங்கள நாட்டை வேறு நாடுகளிடம் அடகு வைத்துவிட்டு மேடைகளை போட்டு சிங்கள தேசத்தை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். அதை எங்கள் தேசத்திலும் செய்ய முற்படாதீர்கள். எமது மக்கள் ஒரு தடவை ஏமாந்து விட்டார்கள். ஆனால் எமது மண்ணை நெடுகவும் ஏமாற்றலாம் என்று நீங்கள் தயவு செய்து கனவு காணாதீர்கள். இன்று காலை யாழ்ப்பாணத்திலே அவர்களினுடைய ஒரு அமைச்சர் எங்களுக்கு வகுப்பெடுத்திருக்கிறார். நாங்கள் தமிழ் மக்களை பாதுகாத்துக் கொள்ளுவோம். அது கொல்லுவோம் இல்லை அமைச்சரே, கொள்ளுவோம். எங்களுக்கு வக்காலத்து வாங்க வேண்டாம். நாங்கள் வக்காலத்து வாங்கவில்லை, வக்காலத்து வாங்குகிறோம்.
தமிழ் கதைக்க தெரியாத ஏழாலைக்குள் யாழ்ப்பாணத்தை இரண்டிக் கொண்டிருக்கின்றவர்கள் எமது மண்ணிலே வெற்றி பெற்று எமது மக்களினுடைய அபிலாஷைகளை குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் இன்று சிலருடைய பெயர்களை குறிப்பிட்டு வட்டுக்கோட்டை பிரகடனத்தை நிறைவேற்றிய வட்டுக்கோட்டை மண்ணையும் தாங்கள் கைப்பற்றுவோம் என்று சொல்லி இருக்கிறார். அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களே, உங்களுக்கு பகிரங்கமாக சவால் விடுக்கின்றோம். எமது வட்டுக்கோட்டையில் வட்டுக்கோட்டை தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட மண்ணில் அண்ணன் கஜனுடைய சைக்கிளை விட உங்களுடைய கட்சி ஒரு வாக்கு தன்னம் கூட எடுத்தால் அண்ணனுடைய தம்பியாகிய நான் அரசியலில் இருந்து ஒதுங்குகிறேன். இது பகிரங்க சவால். இந்த தேர்தலில் வட்டுக்கோட்டையில் ஜேவிபி சவப்பெட்டிகளுக்குள் அடக்கம் செய்யப்படும். அது வடகிழக்கெங்கும் தீயாக பரவும். ஜேவிபியினுடைய முடிவு எங்களுடைய கரங்களால் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சந்திரசேகரன் அவர்களே, உங்களுடைய தேசம் இதுவல்ல, சிங்கள தேசம். இது தமிழர்களுடைய தேசம், மாவீரர்களுடைய தேசம், எங்கள் மக்களுடைய தேசம். இந்த தேசத்தை ஆக்கிரமிக்க முற்படுகின்ற ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எமது மக்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், வடகிழக்கில் சிங்கள கட்சிகளுக்கு இடமில்லை. இந்த செய்தியை எமது மக்கள் ஆணித்தரமாக சொன்னால் மட்டும்தான் இந்த மண்ணிலே தமிழ் வாழும், இனம் ஆளும். அந்த வரலாற்று கடமையை நிறைவேற்றுவதற்கு அண்ணன் கஜேந்திரகுமார் தலைமையில எங்களுடைய அணி தயாராக இருக்கிறது. இறுதி வரை நாங்கள் மக்களுக்காக நிற்போம். இறுதி களம் வரை நாங்கள் மக்களுக்காக இருப்போம். இந்த மே மாதம் ஏழாம் திகதி எமது மக்கள் சொல்லுகின்ற செய்தி அனுரவுக்கும் சந்திரசேகரனுடைய படைகளுக்கும் ஒரு செய்தியாக இருக்கும். மோதி பார்ப்போம். எமது மண்ணிலே திசாநாயக்காவினுடைய மகன் அனுரவினுடைய கடை ஓடுகிறதா அல்லது பொன்னம்பலத்தினுடைய மகன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் படை ஓடுகிறதா என்று நாங்கள் மோதி பார்ப்போம்.
ஆகவே மே மாதம் ஏழாம் திகதி தமிழ் தேசம் எடுத்துச் சொல்லும், எங்களுடைய மண்ணிலே திசாநாயக்கவினுடைய மகன் அனுரவின் திசை காட்டி ஓடுகிறதா அல்லது பொன்னம்பலத்தினுடைய மைந்தன் அண்ணன் கஜேந்திரகுமாரினுடைய சைக்கிள் ஓடுகிறதா? மோதி பார்ப்போம். வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். கொள்கை வெல்வதே நாம் கொண்ட லட்சியம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தலைவன் வகுத்த வழியிலே அணிவகுத்து செல்லடா. நன்றி, வணக்கம்.